தானா சேர்ந்த கூட்டம், செல்லும் வழியெல்லாம் தன்னெழுச்சியாக மக்கள் வெள்ளம். முதலாம் கட்ட பிரச்சாரம், மக்கள் பெரும் ஆதரவு, பெரும் எதிர்பார்ப்பு. அரசியல் ஆர்வலர்கள் உன்னிப்பாக கவனிக்கின்றனர். எதிர்க்கட்சியினர் சலசலப்பு, தொண்டர்கள் உற்சாகம் அடைந்துள்ளனர். இதனால் இரண்டாம் கட்டம் பெரிய எதிர்பார்ப்பினை ஏற்படுத்தி இருக்கிறது. சிறு குழந்தைகள் முதல் மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் என வழியெங்கும் திருவிழா கோலம் போன்று உள்ளது. நம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அடுத்த கட்ட சுற்றுப்பயணம் 24/7/2025 வியாழக்கிழமை அன்று புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்தில் கந்தர்வக்கோட்டை மற்றும் ஆலங்குடி பகுதிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அதே நாளில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்தில் உள்ள அறந்தாங்கி பகுதிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அடுத்ததாக 25/7/2025 வெள்ளிக்கிழமை அன்று புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்தில் உள்ள விராலிமலை மற்றும் புதுக்கோட்டை பகுதிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அதே நாளில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்தில் உள்ள திருமயம் பகுதிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அடுத்ததாக 26/7/2025 சனிக்கிழமை அன்று சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடி, திருப்பத்தூர் மற்றும் சிவகங்கை பகுதிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அடுத்ததாக 30/7/2025 புதன்கிழமை அன்று சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மானாமதுரை பகுதிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அதே நாளில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பரமக்குடி மற்றும் திருவாடானை RS மங்கலம் பகுதிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அடுத்ததாக 31/7/2025 வியாழக்கிழமை அன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ராமநாதபுரம் மற்றும் முதுகுளத்தூர் பகுதிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அதே நாளில் தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் உள்ள விளாத்திக்குளம் பகுதிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அடுத்ததாக 1/8/2025 வெள்ளிக்கிழமை அன்று தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் உள்ள கோவில்பட்டி மற்றும் ஒட்டப்பிடாரம் பகுதிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அதே நாளில் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் உள்ள தூத்துக்குடி பகுதிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அடுத்ததாக 2/8/2025 சனிக்கிழமை அன்று தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் உள்ள திருச்செந்தூர் மற்றும் ஸ்ரீவைகுண்டம் பகுதிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அதே நாளில் திருநெல்வேலி புறநகர் பகுதியில் ராதாபுரம் பகுதிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அடுத்ததாக 4/8/2025 திங்கட்கிழமை அன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருநெல்வேலி மற்றும் பாளையங்குடி பகுதிக்கும் திருநெல்வேலி புறநகர் பகுதியில் உள்ள நாங்குநேரி பகுதிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார்.
அடுத்ததாக 5/8/2025 செவ்வாய்க்கிழமை அன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள திருநெல்வேலி புறநகர் பகுதியில் அம்பாசமுத்திரம் தொகுதிக்கும், அதே நாளில் தென்காசி தெற்கு மாவட்டத்தில் ஆலங்குளம் மற்றும் தென்காசி பகுதிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அடுத்ததாக 6/8/2025 புதன்கிழமை அன்று தென்காசி வடக்கு மாவட்டத்தில் கடையநல்லூர், வாசுதேவநல்லூர் மற்றும் சங்கரன்கோவில் பகுதிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அடுத்ததாக 7/8/2025 வியாழக்கிழமை அன்று விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகர் மேற்கு பகுதியில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் சிவகாசி தொகுதிக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அடுத்ததாக 8/8/2025 வெள்ளிக்கிழமை அன்று விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தில் சாத்தூர் பகுதிக்கும், விருதுநகர் மேற்கு மாவட்டத்தில் விருதுநகர் பகுதிக்கும், விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை பகுதிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார்.